ஒரு டோ ட்ரக் பிஸ்னஸில் மில்லியன் கணக்கில் உழைக்கலாமா? India வில் இவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அதே வாழ்க்கையை இங்கே வாழ பார்க்குறாங்க. மக்கள் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஸ்கேம் வீடியோ. பதினெட்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பதினாறு பேர் பிராம்டனை சேர்ந்த இந்தியர்கள். இவங்களை தேடி வாரதும் இந்தியர்கள் தான், இவங்க தேடி போகிறதும் இந்தியர்களை தான். யூஸ் பண்ணுற வாகனங்கள் எல்லாமே லக்ஸரி கார்கள். இருக்கிற வீடுகள் குறைந்தது ரெண்டு மில்லியன் நாலு மில்லியன் பெறுமதியான வீடுகள். கார்களை டோ பண்ணி இவ்வளவு பணம் சம்பாதிக்கலாமா? இவங்க செய்கிற குற்றங்களை கேட்கவே அதிர்ச்சியாக இருக்கும். Canada வை டோட்டலாக மிஸ்யூஸ் பண்ணுற ஒரு கம்யூனிட்டியாக தான் இந்த சம்பவத்தை மக்கள் பார்க்குறாங்க. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு அதிகமாக பேசப்படுற ஒரு சிட்டி பிராம்டன் தான். அதே நேரத்தில் அதிகமான இந்தியர்கள் வாழும் இடமும் பிராம்டன் நகரம் தான். கடந்த திங்கக்கிழமை பதினெட்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் கிங் சிட்டியை சேர்ந்த ஒரு பெண், மிச்ச பதினேழு பேரில் பதினாறு பேர் பிராம்டன் நகரத்தை சேர்ந்த இந்தியர்கள். பொதுவாக டோ ட்ரக் பிரச்சனை, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ரெண்டு டோ ட்ரக் கம்பெனிக்கு இடையிலான பிரச்சனை, இல்லாட்டி ரெண்டு டிரைவர்ஸுக்கு இடையிலான பிரச்சனை என்று. இங்கே அவங்க காரை மட்டும் டோ பண்ணல, மக்களையும் சேர்த்து தான் கடத்துறாங்க. இந்த டார்கெட்டுக்கு பேர் வந்து ப்ரொஜெக்ட் அவுட் சோர். போன டிசம்பர் மாதத்துலேருந்து இவங்களை வாட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. நினைச்சிருந்தா இருநூறுக்கு மேற்பட்டவரை வந்து இவங்க பிடிச்சிருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு தேவைப்பட்டது முக்கியமான இந்த பதினெட்டு பேர். இதில் இன்வால்வ்டான ரெண்டு கம்பெனியோட பேர்கள் வந்து அதில் ஒன்று சர்டிஃபை ரோட் சைட், மற்றது ஹம்பிள் ரோட் சைட். மொத்தமாக தொண்ணூற்றி ஏழு சார்ஜஸ், பதினெட்டு பேரை பிடி பிடிச்சிருக்கிறாங்க. அரைவாசிக்கு மேற்பட்டோர் வந்து இப்போ பெயிலில் வெளியில் வந்துட்டாங்க. Four point two million dollar ஒர்த்தான பொருட்களை வந்து கைப்பற்றியிருக்கிறாங்க. அதில் பதினெட்டு டோ ட்ரக், அதை விட துப்பாக்கிகள், ஆயுதங்கள்னு நிறைய பொருட்களை வந்து கைப்பற்றியுள்ளார்கள். நார்மலாக ஒரு டோ ட்ரக் கம்பெனி எப்படி இயங்குதுன்னு பார்ப்போம். ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அந்த இடத்துல உடனே ஒரு ரெண்டு மூணு டோ ட்ரக்கை காணக்கூடியதாக இருக்குது. போலீஸ் இல்லாட்டி ஆம்புலன்ஸ் வர முதலே டோ ட்ரக் அங்கே வந்து நிற்கும். இதுக்கு முக்கிய காரணம் வந்து டோ டோ ட்ரக் டிரைவர்ஸ்ட்டை வந்து உங்களுக்கு ரேடியோ ஆக்சஸ் இருக்குது. நீங்கள் ஒரு நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணி இந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கும் உடனே தெரிய வேண்டி வரும். ஸோ அவங்க பக்கத்தில் இருக்கும் பொழுதே அந்த ஸ்பாட்டுக்கு உடனே வந்துடுறாங்க. வந்தாலும் அங்கே ரெண்டு காருக்கு தான் ஆக்சிடென்ட்னு சொன்னால் நாலு டோ ட்ரக் நிற்கிது. இங்கே தான் ஒரு பிரச்சனையே ஆரம்பிக்குது.
இப்போ டோ ட்ரக்ஸுக்கு ஜோன் இருக்குது. ஸ்காப்ரோவில் இந்த ஏரியாவில் எந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலுமே நாங்கள் தான் பிக்கப் பண்ணுவோம். அவங்களுக்குள்ளே ஒரு செட் ஆஃப் டிரைவர்ஸ் இருப்பாங்க, ட்ரக்ஸ் இருக்கும். ஆனால் நீங்கள் வேறு ஒரு சிட்டிலேருந்து வந்து இந்த காரை டோ பண்ணும் பொழுது தான் ஒரு பிரச்சனை வரும். இதுக்குள்ள கம்யூனிட்டி இஷ்யூஸ் இருக்குது. என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு தமிழர், கார் அடிப்பட்டவரும் ஒரு தமிழர்னு சொன்னால் இவங்க இந்த ஜோனை நம்பி போக மாட்டாங்க. ஒரு ட்ரஸ்ட் மூலமாக வந்து இந்த இந்த பிஸ்னஸ் வந்து இவங்கள்ட்ட இருந்து பறி போகுது. இதுக்குள்ள ஒரு பிரச்சனை வரும். ஆனால் சமாளித்து எப்படியோ கடைசியில் வந்து இந்த கார் ஓனர் யாரை விரும்புகிறாரோ அவர் தான் இந்த காரை வந்து டோ பண்ணலாம். இதனால எல்லாம் போய் யாருமே எந்த ஒரு டோ ட்ரக்கையுமே எரிக்க போகிறதில்லை. ஆனால் பிராம்டனில் நடக்கிறது வந்து அதுக்கு மேலே. இப்போ நான் சொல்ல போகிறது எல்லாமே பிராம்டன் மிஸ்ஸிசாகால தான் அதிகமாக நடைபெற்றது. இதெல்லாமே முந்தி நடந்ததான் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முதல்ல. ஆனால் இவ்வளோ வயலண்டாக இவ்வளோ எக்ஸ்ட்ரீமுக்கு போகவில்லை இந்த டோ ட்ரக் டிரைவர்ஸ். ஆரம்பத்தில் இவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னால், டோ ட்ரக்கை யூஸ் பண்ணி காருகளை களவெடுத்தாங்க. பிடிபடும் பொழுது என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், பொய்யான டிக்கெட்ஸை காட்டுறாங்க. இந்த டிக்கெட் எங்களுக்கு கிடைச்சது, இதனால தான் இந்த காரை டோ பண்ணுறோம்ண்டு. அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த சிஸ்டம் தெரியாது. ஒரு நாளுமே பார்க்கிங் ஆஃபீஸர் இல்லாட்டி ஒரு போலீஸ் இல்லாமல் இந்த கார்களை டோ பண்ண முடியாது. ஸோ ஒரு காரை அந்த இடத்துல களவெடுக்கிறத விட ஜெனுவினாக ஒரு காரை டோ பண்ணுற மாதிரி களவெடுக்கிறது பப்ளிக்கில் ஒரு ஈஸியான மெத்தடாக இவங்களுக்கு இருந்தது. அடுத்தது இன்சூரன்ஸ் கிளைம். இதனால தான் அதிக பிரச்சனைகள் ஆரம்பமானது. இங்கே வார புதுசாக இமிக்ரெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஐம்பது அறுபதாயிரம் பெறுமதியான லக்ஸரி காரை வந்து ஃபைனான்ஸ் பண்ணி ஓடுறாங்க. நாலஞ்சு மாதம் போன பிறகு இவங்களால் மந்த்லி பேமெண்ட் ஒழுங்காக பே பண்ண முடியவில்லை. நேராக இந்த இவங்க இந்த டோ ட்ரக் ஓனர்ஸ்ட்டை போகிறாங்க, இந்த காரை ரைட் ஆஃப் பண்ணி தர சொல்லி. இந்த டீல் எப்படின்னு சொன்னால், இந்த காரை வந்து இவங்க வந்து ஆக்சிடென்ட் மூலமாக வந்து ரைட் ஆஃப் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கமிஷன் கொடுக்க வேணும். இது எப்படி செய்கிறாங்கன்னு சொன்னால், ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்த பார்த்து, ஒரு கேமரா இல்லாத இடத்த பார்த்து ஒரு நைட்டில் நீங்கள் ட்ரைவ் பண்ணி கொண்டு போங்க, நாங்கள் ஒரு காரை திருடி உங்களோட காருக்கு பின்னால் வந்து அடிப்போம். அதாவது இந்த காரை ரிப்பேர் பண்ண முடியாத மாதிரி தான் இந்த அடி இருக்கும். அடிச்சிட்டு நாங்கள் என்ன செய்வோம், எங்களோட நபர் வந்து இந்த காரை விட்டுட்டு ஓடி போயிடுவார். நீங்கள் செய்ய வேண்டியது போலீஸுக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி இவங்க போலீஸுக்கு கால் பண்ண போலீஸும் வரும், ஆம்புலன்ஸும் வரும். போலீஸ் அந்த இடத்துல வந்து பார்த்தா யாரோ ஸ்டோலன் கார், அதாவது களவெடுத்த கார் மூலமாக வந்து இவங்களை அடிச்சிட்டு அவங்க ஓடி போயிட்டாங்க. இந்த காருக்குள்ளே எத்தனை பேர் இருப்பாங்க, மூன்று நாலு பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே ஒரு கமிஷன் கொடுக்க வேணும். ஏன்னு சொன்னால் இந்த காருக்குள்ள இருக்கிறவங்கள ஆம்புலன்ஸ் வந்து பிக்கப் பண்ணிட்டு போய் செக்அப்புக்கு கொண்டு போகும். கொண்டு போன அப்புறம் இவங்க என்ன செய்வாங்க, அடுத்த நாள் வந்து தங்களுக்கு பேக் பெயின் நெக் பெயின் என்று சொல்லி ஒரு இன்சூரன்ஸில் கிளைம் பண்ணுவாங்க, எங்களால் இனி வேலைக்கு போக முடியாதுன்ட்டு. இன்சூரன்ஸ் என்ன செய்யும், ஒரு வருஷத்துக்கோ ஆறு மாதத்துக்கோ இவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை பே பண்ணி கொண்டு வரும், ஒரு செட்டில்மெண்ட் வரும் மட்டும். இப்போ நீங்கள் மிஸ் பண்ண பேமெண்ட்டும் பே பண்ண தேவையில்லை, கண்ட்ராக்டை விட்டு வெளியில் வாரீங்க, முழு காசுமே உங்களோட கார் இன்சூரன்ஸ் வந்து இந்த கம்பெனிக்கு பே பண்ணுது. இதுதான் இப்போ பிராம்டனில் அதிகமாக நடந்து கொண்டு வந்தது. இந்த டோ ட்ரக் கம்பெனிஸ் எல்லாமே டோ காரை டோ பண்ணுறதை விட இந்த மாதிரி செட்டப் பண்ணி கார்களை வந்து ஆக்சிடென்ட் செய்ய வைக்கிறதான் ஒரு பெரிய பிஸ்னஸாக இருந்தது. இதனால தான் இந்த ரெண்டு கம்பெனி டோ ட்ரக் கம்பெனிக்குள்ளுமே பிரச்சனை வந்து டோ ட்ரக்கையே எரிக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னு சொன்னால், நான் இந்த ஏரியாவில் வந்து கார்களை அடிக்கிறேன், நீ இந்த ஏரியாவில் அடி, ஆனால் எங்களோட ஏரியாவுக்கு வராத, இங்கே இது யார்கிட்ட ஏரியா, இது எந்த ஏரியாண்டு ஒரு ஏரியாவும் இல்லை, நாங்கள் எங்கே வேணாலும் வந்து அடிப்போம்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை. என்னென்னு சொன்னால், ஒரு சில ஏரியாவில் தான் காரை களவெடுக்கலாம், ஒரு சில ஏரியாவில் தான் இந்த மாதிரி காருகளை கொண்டு போய் அடிக்கலாம், போலீஸ் நடமாட்டம் இருக்கக்கூடாது, கேமரா இருக்கக்கூடாது. ஸோ அப்படியான இடத்துல கொண்டு வந்து அடிக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை உருவாகுது. ஆளையால் மாறி மாறி டோ ட்ரக்ஸை வந்து எரிக்க வலிக்கிட்டாங்க. இவங்க கடைசியாக தேர்ந்தெடுத்த பிஸ்னஸ் என்னென்னு சொன்னால், காசு கொடுத்தால் எது வேண்டுமானாலும் நாங்கள் செய்வோம் என்று இவங்க டார்கெட் பண்ணது பிராம்டனில் இருக்கிற இந்தியன்ஸை தான். அதாவது பிஸ்னஸ் பீப்புளை டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு சில ப்ரைவேட் இன்வெஸ்டிகேட்டர்ஸை கூட இவங்க ஹயர் பண்ணியிருக்கிறாங்க. யார்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது, யார்கிட்ட என்ன ஃபேமிலி இருக்குது, எத்தனை மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, எவ்வளவு மந்த்லி இன்கம் எல்லாம் செக் பண்ணி இவங்க சேட்டலைட் ஃபோன் மூலமாக வந்து த்ரெட்டன் பண்ணுறாங்க. மாதம் மாதம் எனக்கு இவ்வளவு காசு வேணுமெண்டு. இது எப்படி இவங்க ஒரு கேங்ஸ்டர் என்னன்னு சொன்னால், இப்போ India வில் எல்லாமே, இப்போ மும்பையில் எல்லாமே படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி கேங் வந்து இயங்குதோ அதே சிஸ்டத்தை வந்து இவங்க வந்து பிராம்டனில் உருவாக்கினாங்க. உருவாக்கி வந்து எல்லார்ட்டையுமே கப்பம் காசு பலவந்தமாக காசு பறிக்கிறாங்க, ஃபோன் பண்ணி காசு பறிக்கிறாங்க. ஒரு சிலர்கிட்ட ஒரு மில்லியன், ரெண்டு மில்லியன், நாலு மில்லியன் ப்ராப்பர்ட்டிஸை கூட எழுதி வாங்கி விற்றுருக்குறாங்க. உங்கள்கிட்ட ஆயுதங்கள் இருக்குது. கிட்டடியில் உங்களுக்கு வந்து பிராம்டனில் ஒரு பிஸ்னஸ் மேனை சுட்டே இவங்க கொண்டிருக்கிறாங்க. அதுவுமே இந்த கேஸோட ஒரு சம்பந்தப்பட்டதான். அது மட்டும் இல்லை, மெயின்லியாக இவங்க டார்கெட் பண்ணுறது வந்து இங்கே இருக்கிற பிராம்டனில் இருக்கிற அவ இருக்கிற பிஸ்னஸ்மேன் இந்தியன்ஸுக்கு எல்லாமே பேக் ஹோமில் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, கிராண்ட்மா கிராண்ட் ஃபாதர் எல்லாருமே அங்கே இருக்கிறதால அவங்கள த்ரெட்டன் பண்ண வழிகிட்டாங்க. இங்கே இவ்வளோ காசு தராட்டி நாங்கள் அவங்கள வந்து ஏதாவது செய்வோம்ண்டு அப்படி த்ரெட்டன் பண்ணி த்ரெட்டன் பண்ணி இங்கே நிறைய காசுகளை வந்து இவங்க சேகரிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு சிலர் வந்து மாதம் மாதம் கப்பம் மாதிரியே கொடுத்து கொண்டு வந்திருந்தாங்க. இவங்களை எப்படி இப்போ பிடிச்சாங்கன்னு சொன்னால், டிசம்பர் மாதத்துலேருந்து வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பிடிச்சிருக்கிறாங்க. இவங்களோட டெக்ஸ்ட் மெசேஜ், இவங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பே இருந்திருக்கு. நடுவில் நாலஞ்சு பேர் இவங்களுக்கு பிடிக்க டைம் இருந்தாலுமே பிடிக்காமல் வெயிட் பண்ணி இதில் எத்தனை பேர் இவங்களை பிடிக்கலாம், இதுக்கு மேலே நினைச்சா நூறு இருநூறு பேரை கூட பிடிச்சிருக்கலாம். எல்லாருமே சில்லறை பசங்க. மெயினாக இந்த பதினெட்டு பேரை தான் இவங்க டார்கெட் பண்ணி இந்த பதினெட்டு பேரையுமே ஒரே நாளில் வச்சு பிடிச்சிருக்கிறாங்க. இதோட இது முடியலை, இன்னும் சிலரை வந்து தேவைப்பட்ட அரெஸ்ட் பண்ணுவோம்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது இதோட முடியாது. இங்கே பிராம்டனில் காலிஸ்தான் ஒரு பிரச்சனை இருக்குது. தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்க போகின்றது. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.